என்ன பண்றது, குறைஞ்சிட்டு தான் போகுது. Hi madam, super. Okay, bad கமெண்ட்டையும் தான் படிக்காம இருக்கேன், ஆனாலும் குறையுதே. ம். ஹாய் ஜெயம்மா, இன்னும் ஜெயா வரல. அண்ணி நம்ம விஜய் அண்ணா எப்படி இருக்காரு? அதாவது அவருக்கு என்னய்யா செமையா இருக்கிறாரு. அந்த சிரிப்பு தான் மகாக்கா உங்ககிட்ட வேற level. Thank you thank you Uma. Yes, நான் கேப் போட்டு இருக்கு, don't worry, local anaesthesia கொடுப்பாங்க. அப்புறம் 1 hour பொறுமையா இருங்க, டென்டிஸ்ட் ஒர்க் முடிச்சிருவாங்க. அதே சாமி, 1 hour ஒர்க்கா? உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு ஃபுட்டு? இது அது பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு? அது பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ எப்படி இருக்கு? எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு? இது கொஞ்சம் சொல்லுங்க. ஏன் நான் இன்னைக்கு போய் செக் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி ரூட் கெனால் பண்ணணும்னு சொல்லும் போதே எனக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. ஸோ அதெல்லாம் நான் வந்துட்டேன். ஓகே, அதுக்கே கன்சல்டிங் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு 100 ரூபாயை வாங்கி விட்டாங்க. செக் பண்ணதுக்குன்னு ஒரு 100 ரூபான்னு 200 இன்னைக்கு வேஸ்ட்டாக போச்சு. அண்ணா வாங்க அண்ணா, குமார் அண்ணா, ரமேஷ் அப்பா சொல்றாரு குமார் அண்ணா, நான் உண்மையா தான் சொன்னேன். Thank you Pavithran, Pavithran thank you thank you மகனே. Ashok 26 like, thank you Ashok. Ganesh தம்பி வாங்க சொல்றாரு குமார் அண்ணா. குமார் அண்ணா என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க கணேஷ். அபி பிரதர் கோஸ்ட் மணி உங்க போட நான் நலம் கணேஷ் தம்பி, நீங்க? ஃபாரூக், நீங்க ஸ்ரீலங்கா? ஓ welcome welcome Farooq அண்ணா, நல்லா இருக்கு அண்ணா. ஓகே, 100 ரூபாய் கம்மி மகா, 350 ரூபாய் இங்கெல்லாம் கன்சல்டிங் ஃபீஸேவா? சும்மா போயிட்டு பாக்குறதுக்கே. அண்ணி நீங்க நம்ம விஜய் அண்ணா பிரச்சாரம் போலையா? போவோம் போவோம். நான் வெயிலெல்லாம் அலையக்கூடாதுன்றதுக்காக என்னை வீட்லயே இருக்க சொல்றாரு அவரு. குமார் வணக்கம்ங்க. மகா லைவ்ல வந்து உங்க கூட பேசிட்டு இருந்தா உங்களுக்கு ஏதாவது நினைச்சிட்டு போறேன்னு பயமா இருக்கு. Root canal teeth change cap filling all 30,000 ரூபாய் ஆச்சு ஃபார் my wife. 30,000? 30,000மா? Super. S மகா, கன்சல்டிங் மட்டும் 350 ரூபாய். ஆஹா சரிதான். இன்னைக்கு 200 ரூபா வாங்கிட்டாங்கன்னு சொல்றேனே. சும்மா போய் கேட்டு அவங்க பார்த்தாங்க, செக் பண்ணாங்க. பல்ல செக் பண்ணதுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் வாங்கிட்டாங்க, 200 வாங்கிட்டாங்க. யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க அபி பிரதர். இன்னைக்கு தான் மொபைல் ரெடி பண்ணேன் அண்ணா, அதான் இப்போதான் வந்தான் உங்களை கேட்டேன், நீங்களும் வந்துட்டீங்க. கொஞ்சம் மேக்கப் ஜாஸ்தியா தெரியுது. அப்படியா? சரி தெரியட்டும் விடுங்க. ஓகே, ஏசி ட்ரெஸ் வாங்கி கொடுக்க சொல்லுங்க. சம்மர் வரட்டும் வாங்கி கொடுக்க சொல்றேன். 5 இயர்ஸ் ஆயிடுச்சு, சூப்பரா இருக்கு, ரொம்ப யோசிக்காதீங்க, ப்ராப்ளம் இல்லை. எனக்கு 6000 ஆயிடுச்சு.
உங்களுக்கு 6000 ஆச்சா? 5 வருஷம் ஆகுதா? சூப்பர். டே தம்பி விஜய் அவருக்கு தெரியுமா நீங்க பேசுறது? எல்லாம் தெரியும், ஏன் தெரியாது? சிவாஜி படத்துல ரஜினி போடுற மாதிரி. இப்போ பண்ணிக்காத, கிளைமேட்டு கூலா இருக்கு, மார்ச் மாசம் பண்ணிக்கோ. ஐயோ வலிக்குதுங்க, இந்த பக்கம் சாப்பிடவே முடியலங்க. இந்த ஒன் சைட்ல தான் சாப்பிடுது, இந்த சைட்ல சாப்பிடவே முடியல, உயிர் போகுது. நைட் ஆனா அப்படியே ஜிவ்வு ஜிவ்வு ஜிவ்வுன்னு இன்னும் வலி ஜாஸ்தியா இருக்குது. என்ன செய்யறது நானு? பல்லு வலி, காது வலி எல்லாம் பிரசவ வலி மாதிரி தாங்கவே முடியாது. நீங்க இருந்தாதான் மகா கூட நான் ஃப்ரீயா பேசுவேன், இல்லைன்னா நான் போயிடுவேன். ஐயோ அபிபிரதர், நீங்க யாரும் அப்படியெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. எல்லாருமே என் ஃபேமிலி தான், நீங்க ஜாலியா பேசலாம். ஓகே, வணக்கங்க புல்லட் வினோத். குமார் அண்ணா, தங்க அக்கா எங்க ஆளை காணோம்? வருவாங்க வருவாங்க வருவாங்க. அத்தான் வந்திருப்பாரு, அதனால அத்தானுக்கு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு வருவாங்க. வெயிட் பண்ணுங்க. எழுந்துருச்சு நிமிர்ந்து உட்காந்து எழுத, அப்படி உட்காராத, இடுப்பு இடுப்பு வலிக்கும், வலி எடுத்துக்கும். அபி பிரதர், நான் இல்லைன்னா என்ன நீங்க பேசுங்க, அதை தான் சொல்றேன். நைஸ் லுக், பியூட்டிஃபுல்லா. இது நானா? ஹாய் மன்சூர், வாங்க கணேஷ் தம்பி. உங்களுக்கு அண்ணி விஜய் மாமா I love என்று அவருக்கு கேட்குற மாதிரி சத்தமா சொல்லுங்க. நான் ஃபோன்ல சொல்லிக்கிறேன், சத்தமா என்னத்துக்கு சொல்ல.